வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நிறைய பேர் வந்து என்ன ஹோம் ரெமெடிஸ் எடுத்தீங்கனாலும் அதே போல் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பலன் தராமல் போகிறதுக்கு சில வகையாக நீங்கள் செய்கிற சில விஷயங்கள் தான் காரணமாக வந்து அமைஞ்சிருது. நமக்கே வந்து தெரியாமல் நம்ம வந்து தப்பு பண்ணிடுவோம். ஸோ அதெல்லாம் என்னென்ன, எப்படி நம்ம அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கருப்பையில் கரு உருவாகணும் அப்படின்னா கரெக்டாக அந்த பீரியட் சமயத்தில் ரொம்ப அதிகமான கார உணவுகள், நம்ம உடலை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி, நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரியான உணவுகளை வந்து எடுக்கக்கூடாது. பீரியட் டைம் பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான நாள்னே சொல்லலாம். ஏன்னா அந்த டைமில் தான் uterus உம் டீடாக்ஸ் ஆகும், அதே சமயத்தில் கருமுட்டை வளர்வதற்கான ஆரம்ப நாட்களாகவும் அது வந்து இருக்கும். அந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு உணவுமே ரொம்பவே கவனமாக எடுத்துக்கோங்க. அந்த பீரியட்ஸ் டைமில் வெள்ளை சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளை வந்து அதிகமாக எடுக்கக்கூடாது, ரொம்ப காரமாக எடுக்கக்கூடாது. அவுட் சைட் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு uterus ஐ டீடாக்ஸ் பண்ணுற மாதிரியான உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். அல்லது வயிற்று உபாதைகள் ஏற்படாத அளவுக்கு அந்த பீரியட்ஸ் டைமில் நீங்கள் வந்து உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. ஆகாத உணவுகளை வந்து அந்த பீரியட்ஸ் டைமில் நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து அதிக நேரம் தூக்கம், அப்படி இல்லாட்டி ரொம்ப தூக்கமே இல்லாமல் இருக்கிறது. இது ரெண்டுமே குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஏன்னா தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய ஹார்மோன் சம்மந்தப்பட்டது. நீங்கள் சரியாக தூங்கலை அப்படின்னாலே உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எந்த ஆர்கனுமே அதோடைய வேலைகளை வந்து ஒழுங்காக செய்யாது. இதனால் வந்து லிவர் ப்ராப்ளம் ஏற்பட்டு இதனாலேயும் உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை ஏற்பட்டு இன்னும் கொஞ்சம் karbam தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எப்படி தூங்கணும்னு பார்த்தீங்கன்னா இரவில் தொடர்ச்சியாக எட்டு மணி நேரம் தூங்கணும். நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்னென்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும், ஒரு மணி வரைக்கும், ஏன் ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் கூட மொபைல் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் உங்கள் தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு இரவு பத்து மணிக்கே வந்து தூங்க முயற்சி பண்ணுங்க. இரவு நேரங்களில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மூணாவது விஷயம், அதிக நேரம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது. அதிக நேரம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனாலையும், லேப்டாப்பில் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறதுனாலையும், டிவி பார்க்கறதுனாலையும் மன உளைச்சல் அதிகரிக்குது, ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் வெளி உலகத்தை பார்க்குற மாதிரி வாக்கிங் பண்ணுறது, உடற்பயிற்சி செய்கிறது, இதில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. டிவி, லேப்டாப், மொபைல் யூஸ் பண்ணுறத கணிசமாக நீங்கள் வந்து குறைச்சிக்கிறது உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனையும் குறைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஜங்க் ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிறது. ஜங்க் ஃபுட் அப்படின்னாலே பீட்சா, பர்கர் அது அது மட்டும் கிடையாது.
நம்ம வந்து அதாவது உடலுக்கு ஆரோக்கியம் தராத எந்த ஒரு உணவுமே ஜங்க் ஃபுட்லேயே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக ஸ்வீட்ஸ் இருக்கிறது, ரொம்ப நமக்கு அசிட்டிக்கை ஏற்படுத்தக்கூடிய அளவு எண்ணெயில் பொரித்த உணவுகள் எல்லாமே ஜங்க் ஃபுட்டு தான். வடை, பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ப்ரெட்டு, பஃப் இந்த மாதிரி நீங்கள் பேக்கரி ஐட்டம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி, எல்லாமே வந்து ஜங்க் ஃபுட்டு தான். இதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. முழுவதுமாக உங்களால் அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் ஓரளவுக்காச்சும் வந்து இதை வந்து தவிர்க்க பாருங்கள். ஏன்னா இதுதான் வந்து மேக்ஸிமம் உங்களுடைய குடல் பிரச்சனையை ஏற்படுத்தி குழந்தையின்மைக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. பீட்சா பர்கர்னா நம்ம தான் சாப்பிட்றது இல்லையே, நம்ம வந்து ஜங்க் ஃபுட் எடுக்கிறது இல்லையேன்னு நினைக்க வேண்டாம். பேக்கரி பொருட்கள் சாப்பிட்றதும் வந்து ஜங்க் ஃபுட் தான். அதனால் அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தது நீங்கள் சாப்பிடக்கூடாத உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ். நிறைய கூல்ட்ரிங்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி மருந்து சேர்த்து தான் அதை வந்து ரெடி பண்ணுறாங்க. பூச்சிக்கொல்லி மருந்து இருக்கக்கூடிய குளிர்பானங்கள் சாப்பிடக்கூடிய பெண்களுக்கு கரு உருவாகி இருந்தாலும் அந்த கரு வந்து கலைஞ்சு போகிற அளவுக்கு அதில் அந்த அளவுக்கு ரொம்பவே மோசமான கெமிக்கல்ஸ் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து pregnancy ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓவுலேஷன் டைம் தானே, பீரியட்ஸ் டைம் தானே, நம்ம கொஞ்சம் சோடா குடிச்சிக்கலாம், நம்ம கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிக்கலாம்னு குடிக்காமல் நீங்கள் வந்து அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதில் முழுக்க முழுக்க சர்க்கரையும் பூச்சிக்கொல்லி மருந்தும் தான் இருக்குது. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஃப்ளேவர் இருக்கும். அந்த ஃப்ளேவருக்காக நீங்கள் அதை வந்து குடிச்சிட்டு உங்கள் உடல் நலத்தை மேலும் கெடுத்துக்க வேண்டாம். குழந்தையின்மை பிரச்சனைக்கு ரொம்பவே முக்கியமான காரணம் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறதும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதை எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு வெயிட் கெயினும் வந்து ஆகும், கேஸ்ட்ரிக் ட்ரபுள் வரும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா கூல்ட்ரிங்க்ஸும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்ப ஸ்டோர் பண்ணி எடுக்கக்கூடிய குழம்பு வகைகளாக இருக்கட்டும் அல்லது பழங்கள், காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு மேலே பழங்கள் காய்கறிகளை வந்து வச்சு யூஸ் பண்ணாதீங்க. சிலர் வந்து ஒரு வாரம் நான் வச்சு யூஸ் பண்ணுவேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து குழம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வைக்கிற குழம்பு அன்னைக்கு மட்டும் பயன்படுத்துங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணாமல் அப்படியே சாப்பிட்றது, அப்படி இல்லாட்டி சூடு பண்ணி சாப்பிட்றது ரெண்டுமே வந்து உடல் நலத்திற்கு நல்லது கிடையாது. அதுவும் குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடிய தம்பதிகள் கண்டிப்பாக இந்த தவறை வந்து செய்யாதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு முறை ஒரு ஃபுட்டை எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பாய்சனுக்கு சமம். அதனால் அந்த விஷயத்திலும் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது நிறைய காஃபி டீ குடிக்கிறது. காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் குடிக்கிறது பிரச்சனை கிடையாது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா வேலை வேலைக்கு காஃபி டீ இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய கஃபைனாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய சுகராக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிரும். அதனால காஃபி டீ நிறைய எடுக்கிறீங்க, நிறைய குடிக்கிறீங்கன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃப்ரூட் சாலட், காய்கறி சாலடை வந்து செய்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து பயன்படுத்துறது, இதுவும் வந்து ஒரு தவறான முறை தான். நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அதில் கொஞ்ச நேரத்தில் வந்து பாக்டீரியல் தொற்று வந்து ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஸோ அதை நீங்கள் சாப்பிடும்பொழுது உங்களுடைய புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய கருவை பாதிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய endometrial டேமேஜ் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு சாலட் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா உடனே வந்து அதை வந்து சாப்பிட பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தாதீங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப பிளாஸ்டிக் உபகரணங்களை பயன்படுத்துறது. நிறைய பேர் டிஃபன் பாக்ஸ் கூட பிளாஸ்டிக்கில் தான் பயன்படுத்துகிறோம், டப்பர் வேர் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் சில்வர் பாத்திரங்களை வந்து பயன்படுத்துங்க. எவர் சில்வர் பாத்திரங்கள், எவர் சில்வர் வாட்டர் பாட்டில் வந்து பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்ஸை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே போல் ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்ஸ், ரொம்ப வந்து கெமிக்கல் கலந்த அந்த கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கெமிக்கல் கலந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேக்கெட் உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது உங்களுக்கு கேன்சர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி பேக்கெட் ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறதுனால வெளிநாட்டில் அதிக அதிக அளவில் இந்த பேக்கெட் உணவுகளை வந்து பேன் பண்ணிட்டாங்க. இந்தியாலையும் வந்து பார்த்திங்கன்னா சில உணவுகளை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிறத காட்டிலும் நீங்களே வந்து சமைச்சு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வீட்டில் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே இந்த குழந்தையின்மை பிரச்சனையை ஓரளவுக்காச்சும் உங்களால் வந்து சரி செய்ய முடியும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய ஆடைகளை சன்லைட்டில் உலர்த்தி நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. நிறைய பேர் உள்ளாடைகளை சரியாக துவைக்காததுனாலே இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். அதுலேயும் முக்கியமாக பெண்களுக்கு வர்ஜினல் பகுதியை தாண்டின உடனே நமக்கு கருப்பை வாய் வந்து தொடங்கிரும். கருப்பை வாயில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா குழந்தையின்மைக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிரும் தோழி. வெள்ளைப்படுதல் இருக்கும், இச்சிங் இருக்கும், நம்ம வந்து யூரின் பாஸ் பண்ணும்போது ரொம்ப பெயின் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான அறிகுறி. ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கணும்னா நிறைய தண்ணி குடிங்க. நிறைய யூரின் பாஸ் பண்ணும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே அந்த யூரின் வழியாக, அந்த மலச்சிக்கல் இல்லாமல் மோஷன் போகிறதுனால அந்த மோஷன் வழியாக நமக்கு வெளியே போயிடும். இதனால் பாடி டீடாக்ஸ் ஆகிடும், நமக்கு சீக்கிரமாக கருவும் தங்கிடும். அதே போல் முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஆக்டிவாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, ரொம்ப டிவி பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவீங்க இல்லையா? ஸோ அந்த சமயத்தில் சின்னதாக ஒரு ஆக்டிவாக ஒரு எழுந்து நடந்து போங்க. கொஞ்சம் உங்கள் பால்கனிலே போய் கொஞ்சம் நில்லுங்க. இல்லை வாக்கிங் போக முடியும், வெளியே போக முடியும் அப்படின்னா தாராளமாக ஒரு ஷாப்பிங் போயிட்டு வாங்க. இது எல்லாமே உங்களுடைய மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலை குறைச்சி உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யும். என்னதான் மாத்திரை எடுத்தாலும் சரியாகலை, என்னதான் ரெமெடி எடுத்தாலும் சரியாகலை அப்படின்னக்கூடிய தோழிகள் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாலே குழந்தை உண்டாயிரும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.